என்னை உற்று பாருங்கள், நீங்கள் வெட்கத்தால் தலைகுனிய மாட்டீர்கள். சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே, எல்லோரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். சுமைகளோடு, சோகங்களோடு, மனபாரங்களோடு, காயங்களோடு, விரக்தியிலே வந்திருக்கிற சகோதர சகோதரனே, உனக்காக மட்டுமே இந்த நேரத்தில் இந்த விசுவாசத்தின் மறைபொருளாக இருக்கக்கூடிய நற்கருணையில உன்னையும் என்னையும் பெயர் சொல்லி அழைத்த அந்த தேவன் இதோ பிரசன்னமாகி இருக்கிறார். இஸ்ராயல் மக்கள் மத்தியிலே வாசம் செய்த அந்த யாவே கடவுள் நம்மை எவ்வளவு தூரம் அன்பு செய்கிறார் என்றால் தன்னுடைய ஒரே மகனின் வழியாக அன்பு செய்கிறார். அன்பானவர்களே, இது உனக்காக தேடி வந்திருக்கிற அந்த தேவனை, உன்னை ஆசீர்வதிக்க போகிற அந்த தேவனை, உன் கண்ணீரை துடைக்கப் போகிற உன்னுடைய தேவனை, உன் காயங்களை ஆற்றப் போகிற அந்த தேவனை உன்னிலே வரவேறுங்கள். உங்களுடைய உடலிலே வரவேற்று ஆண்டவரை ஆராதியுங்கள். உங்களுடைய உள்ளத்திற்குள் ஆண்டவரை வரவேற்று ஆண்டவரை ஆராதியுங்கள். உங்களுடைய குடும்பத்திற்குள் ஆண்டவரை வரவேற்று ஆண்டவரை நாம் இந்த நேரத்தில் ஆராதிப்போம்.